சென்னையில நல்லா மழையாவே இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்க எங்க கிளம்பி போனோம்னு பாத்தீங்கன்னா, பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் போனோம். இப்போலாம் வெளியே எங்கேயாச்சும் போறதுன்னா என் பொண்ணை விட எங்க அம்மா ரொம்ப குஷி ஆயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி ஒரு மூட்டையில கட்டி ஷாப்பிங்க்கு கூட்டிட்டு போயாச்சு. இன்னைக்கு நாங்க பொங்கல் ட்ரெஸ் எடுக்க இறைவிக்கு தான் வந்திருக்கோம். சரி, பெரிய கடை நல்லா பந்தாவா ட்ரெஸ் எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு நாங்களும் எல்லாரும் அந்த கடைக்குள்ள போனோம். அந்த கடைக்குள்ள போனோம்னா உங்களை மாதிரி பெரிய ஆளுங்களுக்குலாம் கீழே எதுவுமே இல்லை, எல்லாமே மேலதான் இருக்கு, மேல போங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் மேல போலான்னு பார்த்தா அங்க ஒரு பெரிய கண்ணாடி வச்சிருந்தாங்க. கண்ணாடியை பார்த்தாலே போதும் என் பொண்ணு அங்க ஒரு நிமிஷம் நின்னு பாத்துட்டு தான் போவா. இதான் உனக்கு வேலையான்னு கேட்டா, ஏமா எங்க வந்தாலும் உனக்கு போட்டோ எடுக்கிறதா வேலையான்னு என்னையவே திருப்பி கேக்குறா. சரின்னு சொல்லி செவுட்டுல அடிச்சு உள்ள கூட்டிட்டு போயிட்டேன். அங்க போனா பொங்கலுக்கு ஏத்த மாதிரி ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லயே நிறைய குழந்தைங்களுக்கு பட்டு பாவாடை தான் வச்சிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு. என் பொண்ணு போனோன்னா ஒரு மஞ்சள் கலர் பட்டு பாவாடை எடுத்தாமா இங்க பாருமா எப்படி இருக்குன்னு கேட்டா, நிஜமாலுமே அழகா தான் இருந்துச்சு. அடுத்து இந்த கிரீன் கலரும் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா என் பொண்ணுக்கு இதெல்லாம் வேண்டாமாமா, போட்டா நான் லாங் ஃப்ராக் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு அந்த செக்ஷனுக்கு போயிட்டோம். இது வந்து லெகங்கா செக்ஷன். மஞ்சள் கலரை பார்த்தோன்னு ஸ்டாப் ஆயிட்டாங்க மேடம். நான் இந்த ப்ளூ கலர் லெகங்கா சூப்பரா இருக்கு காட்டுங்கன்னு சொல்லி கேட்டேன். ரொம்பவே அழகா இருந்துச்சு. டிசைன்லாம் ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு. ஆனா இதோட விலை மட்டும் கொஞ்சம் நல்லா இல்ல. எவ்வளோன்னு கேக்குறீங்களா? 7000 ரூபாய்ங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் வேற செக்ஷனுக்கு போய் பார்த்தோம். இந்த கடையில ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நல்லா யூனிக்கா நல்லா இருந்துச்சு. டிசைன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் பொண்ணும் எல்லா ட்ரெஸ்ஸையும் போய் எடுத்து வச்சு வச்சு பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனா நாங்க இந்த கடையில எதுவுமே கடைசியில வாங்கல. எங்க வீட்டு பக்கத்துலயே சின்னதா ஒரு கடை இருக்கும், அங்க கூட்டிட்டு போயிட்டோம். அங்க போனோன்னு இந்த கிரீன் கலர் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு அவளுக்கு போட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த ஆனியன் பிக்க போட்டோ எடுக்கலாம் போஸ்ட் கொடுன்னா அவ பாருங்க எப்படி எப்படி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான்னு. என் பொண்ணுக்கு போட்டோக்கு நிக்கிறதுக்கு அவ்வளவா பிடிக்காது. பாருங்க தூங்கிட்டா. அவளோட பொங்கல் ட்ரெஸ் வந்து அந்த ஆனியன் பிங்க் கலர் தான். கடைசியா அந்த கேப்பையும் வாங்கிட்டு நாங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். ஓகே, நீங்க உங்க பொங்கல் ஷாப்பிங் முடிச்சிட்டீங்களான்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.